திருவண்ணாமலை அக்னி அது ரொம்ப உஷ்ணம். நிறைய பேர் தெரியாமல் எல்லாம் ஜாலியாக போகிறாங்க திருவண்ணாமலைக்கு. ஜாலியாக போகிற இடம் திருவண்ணாமலை அல்ல, முக்தி மோட்சத்தை நோக்கி போக வேண்டிய இடம். அக்னி சுரூபம் சிவபெருமான் எரிச்சு போடுவார். முப்புறம் எரித்த சிவனே போற்றின்னு பேர். தன் மனைவி கிட்ட கூட காம்ப்ரமைஸ் ஆகலை. தன் உடல்ல பாதியை கொடுத்தவர் தன் நெற்றி கண்ணில் பாதியை கொடுத்துருக்காரா?
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
Purattathi natchathiram Kuberan பிறந்த நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் எந்த குடும்பத்தில் ஒரு ஒரு jathagam இருந்தாலும் சரி, மிகப்பெரிய செல்வந்தனாக வரக்கூடிய அமைப்பு அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டு.
jothidam அப்படின்னா என்ன?
பாலபிம்பமாக பிறந்து வயோதிகத்தில் இறக்கணுங்கிறது விதி. இருபத்தேழு நட்சத்திரங்கள், நான்கு பாதம், நூற்றி எட்டு, ஒம்பது கிரகம், பன்னெண்டு ராசி, நூற்றி எட்டு. சூரியனோட டயாமீட்டர் நூற்றி எட்டால் பெருக்கினீங்கன்னா அதுதான் பூமிக்கும் சூரியனுக்குமான தூரம். நம்ம என்ன நட்சத்திரத்தில் பிறக்கிறோங்கிறது நாம் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியத்தை சார்ந்தது.
ஜோதிடர்கிட்ட கேட்கணும்னா ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை கொடுத்தவொடனே என்ன கேள்வி கேட்கணும்?
இருபத்தேழு நட்சத்திரத்தில் தோஷமே இல்லாத நட்சத்திரம் எதுடான்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மட்டும்தான். செவ்வாய் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுக்கிறப்போ பூமாதேவிக்கும் அவருக்கும் பிறந்த குழந்தை செவ்வாய். சனியினுடைய தாக்கத்திலேருந்து ஒரு குடும்பம் தப்பிக்கணும்னா இந்த தாமரை தண்டுன்னு ஒரு திரி இருக்குது, அதில் நெய் தீபம் ஏற்றிட்டு வந்து மண் அகலில் கூட ஏற்றுங்க, அந்த வீடு வெள்ளியும் தங்கத்துமா மின்னும்.
Admissions are open at Petition College of Arts and Science. Visit petition college dot a c dot in today.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன் ஐயாவை சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நல்லா இருக்கேன்.
ஸோ மக்களுக்கு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கீங்க. அதில் இன்னைக்கு நான் கேட்க போகிற கேள்வி என்னன்னா, எல்லாருமே இப்போ பார்த்தா வந்து எல்லா விஷயத்துக்கும் நல்ல நேரம் பார்க்கணும், jathagam பார்க்கணும், ஜோதிடரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே எல்லாமே கேட்க போகிற ஜோதிடர் நம்பி தான், அவங்க வாழ்க்கையே ஜோதிடர் நம்பி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. jothidam அப்படின்னா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்க.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தாய்க்கு ஒரு கிரகம் காரணம், தகப்பனாருக்கு ஒரு கிரகம் காரணம், கூட பிறந்த சகோதர சகோதரிக்கு ஒரு கிரகம் காரணம். ஒன்பது கிரகம் ஒரு மனிதனுடைய உடல்ல ஒன்பது துவாரங்கள். இந்த ஒன்பது கிரகமுமே இந்த ஒன்பது துவாரத்தின் வழியாக அவனை இயக்கும். ஒரு ஆணை, ஒரு பெண்ணுக்கு பன்னிரெண்டு துவாரங்கள் இல்லையா? பன்னெண்டு ராசி, பன்னெண்டு ராசியுமே பன்னெண்டு துவாரங்கள் வழியாக ஒரு பெண்ணை இயக்கும். இந்த காம்போல நடக்கிறது தான் மனிதனுடைய வாழ்க்கை. தகப்பனாரை சொல்கின்ற கிரகம் தகப்பனாருடைய பாவம், தாயை சொல்கின்ற கிரகம் தாயை சொல்கின்ற பாவம். இது எத்தனாம் இடத்துல தொலைதூரமாக இருக்குது, இது எப்படி சேருது, இதில் கிரகங்களினுடைய சேர்க்கை என்ன, நட்சத்திரங்களினுடைய பலன் என்ன, இப்படி நம்ம பார்த்து அவர்களுடைய லைஃப்பில் நீ தகப்பனாரின் சொத்தை அனுபவித்து வாழ்வாய், நீ தாயாரின் சொத்தை அனுபவித்து வாழ்வாய். கூட பிறந்தவன் ஆ சொல்லுவார் ஒருத்தர், அண்ணன் தாங்க சம்பாரிச்சு கொடுக்குறாரு, நான் இங்கே எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி போயிடும்.
ஆ ம்
அப்படி எப்படி என் வாழ்க்கை முறை அமையும், நான் எதை உண்டு வாழ்வேன், நான் எப்படி வாழ்வேன், இதுக்கெல்லாம் வந்து jothidam காரணமாக இருக்கும். பாலபிம்பமாக பிறந்து வயோதிகத்தில் இறக்கணுங்கிறது விதி, கரெக்டா? அப்போது பாலபிம்பம்ங்கிறது சந்திரன்.
ஆமாம்.
ஒருத்தர் சந்திரனாக பிறந்து சனியில் இறக்கணும் அப்படிங்கிறது விதி.
ஆ
ஆனால் ஒரு குழந்தை பிறக்கும்போது சனி திசை வந்துடும், அந்த natchathiram சனி திசையில் ஆரம்பிக்கும்.
ம்
அப்போ அந்த பாலபிம்பத்தால் சுறுசுறுப்பாக வேகமாக இருக்க முடியாது, விளையாட முடியாது. அந்த குழந்தை நோயில் அவதிப்படும், சளி தொந்தரவு வரும், சோம்பேறித்தனமாகவே உட்கார்ந்துருப்பான், படித்த படிப்பு ஞாபகத்துக்கு வராது, மந்த புத்தி. அதனால தான் சனிக்கு என்ன பேர்? மந்தன்.
ம்
இப்போ என்ன ஆகும், நடுத்தர வயது கொண்ட கிரகம் வந்து சின்ன வயசுலேயே வந்துடும், சுக்கிர திசை வந்துடும் பிறக்கிறப்ப.
ஆ ம்
இதை என்ன சொல்லுவாங்கன்னா குட்டி sukran. இதை பொறுத்து தான் அவன் வாழ்க்கையில இன்ப துன்பத்தை அனுபவிப்பான் அப்படிங்கிறது ஜோதிட கூற்று.
ஓஹோ.
ஜோதிட இயல் த தாண்டி மனித இயக்கம் இருக்கவே முடியாது.
அப்போ ஒரு மனிதனுக்கு jothidam ரொம்ப முக்கியம்.
டெஃபினட்டாக என்ன நட்சத்திரம்ங்கிறது தெரியணும்.
ஓ
இருபத்தேழு நட்சத்திரங்கள், நான்கு பாதம் நூற்றி எட்டு, ஒம்பது கிரகம் பன்னெண்டு raasi நூற்றி எட்டு.
ஆ
பூமிக்கும் சூரியனுக்குமான இடைவெளி நூற்றி எட்டு. சூரியனோட டயாமீட்டர் நூற்றி எட்டால் பெருக்கினீங்கன்னா அதுதான் பூமிக்கும் சூரியனுக்குமான தூரம். இது நூற்றி ஏழுன்னும் போகாது, நூற்றி ஒன்பதுன்னும் போகாது. பூமிக்கும் சந்திரனுக்குமான இடைவெளி நூற்றி எட்டு சந்திரன். இது நூற்றி ஏழுன்னும் போகாது, நூற்றி ஆறுன்னும் போகாது.
நூற்றி ஏழு. ஆ
இது நூற்றி ஏழுன்னு போச்சுன்னா சூரிய ஒளி பத்தாம போயிடும். இது நூற்றி ஒம்போதுன்னா வெப்பம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இதே தான் சந்திரனோட நிலைப்பாடும். நூற்றி ஏழுன்னு போயிட்டதுன்னா தண்ணி இருக்காது. நூற்றி ஒம்போதுன்னு வந்துருச்சுன்னா எல்லாமே ஐஸ் கட்டியாக இருக்கும். ஸோ பனிக்கட்டி உருகி நீராகணும், நீர் ஆவியாகணும், ஆவி மழையாய் தொடணும் அப்படிங்கிறது ஒரு என்டையர் சைக்கிள். நடுவில் குரு தசை வரும். இந்த குரு தசை ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துருச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான், சின்ன வயசுலேயே படிப்பில் பேர் புகழ் வாங்குறது, கோல்டு மெடல் வாங்குறது, பாராட்டை அனுபவிப்பதுன்னு போயிடும். இந்த குரு தசை எப்போ வரணும்னா நடுத்தர வயசில் வரணும். ஆனால் இந்த இருபத்தேழு நட்சத்திரமும் தன்னுடைய வாழ்க்கையை பிரிச்சுக்கிறாங்க. நம்ம என்ன நட்சத்திரத்தில் பிறக்கிறோங்கிறது நாம் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியத்தை சார்ந்தது. நிறைய பேர் கேட்பாங்க, இது முதல் பிறவியாக இருந்தால் பிறவி மேம்படும். ஓரறிவு, ஈரறிவு, அப்புறம் ஐந்தறிவு ஜீவராசியாக பிறந்து அதில் பிறவி மேம்பட்டு மானுட பிறவி அப்படிங்கிறது வந்துடும். இதில் ராட்சச பிறவி உண்டு, தேவ பிறவி உண்டு, பிராமண பிறவி உண்டு. நம்ம பிறவி மேம்படணும். இப்படி நம்ம புரிதல் தான். ஓகே, இன்னைக்கு இதற்கு காரணம் இதுவா? நிறைய பேர் கேட்பாங்க, jothidam பார்க்கறதுக்கும் jothidam பார்க்காததுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு.
சில பேர் பார்க்க மாட்டாங்களா சார்? சில பேர் இருக்கட்டும், என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படி போயிடுவாங்களே.
பார்க்க மாட்டாங்க. இது என்னன்னா, கேட்குறது கரெக்டான கேள்வி, சூப்பர் கேள்வி.
ஆ
இது என்னன்னா, சடன் அட்டாக், ஐயோ இப்படி ஆகிப்போச்சே, அது இருக்காது ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு. பா உனக்கு வந்து என்ன தசை நடக்குது அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, சடனாக ஒரு அழகான நடிகையோட கணவன் இறந்து போகிறார். ஒரு பயங்கரமான ஒரு மியூசிக் கம்போசர், அவர் மாதிரி தெய்வத்தின் மீது பாடவே முடியாது, தாய் மூகாம்பிகையை பாடினவர். அவளுடைய அவருடைய மகள் சாகர வயசு இல்லையே, நான் சொன்னேன் இல்லையா, பாலபிம்பமாக பிறந்து வயோதிகத்தை இறக்கணும். அப்போ நடுப்புற இறக்குறாங்கன்னா அதற்கு ஒரு ரீசன் இருக்குது, அதாவது காரணம். என் வாழ்க்கையில் இது நடக்கிறதுக்கு என்ன காரணம்? எப்படின்னா, நான் சட்ட சிக்கலில் மாட்டிப்பேன், திடீர்னு எதிர்பார்க்கவே மாட்டேன், சட்ட சிக்கலில் போய் மா சார் நான் எதுவுமே பண்ணல சார், என் பேரே அதில் இல்லை சார், இழுத்து விட்டாங்க சார். நல்லா யோசிச்சு பாரு, இந்த உலகத்தில் யாருக்காவது இது வரைக்கும் அவங்க அவங்க போட்ட எஃபர்ட்டுக்கு அவங்கவுங்களுக்கான ரெக்கக்னிஷன் கிடைச்சிருக்கா?
இல்லை,
இல்லை. ஏன்? திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் தகுதியே இல்லாதவருக்கு ஒரு பதவி போகும்.
கண்டிப்பா.
நம்ம யோசிச்சு பார்க்கணும், ஏன், என்ன காரணம், எப்படி இது நடக்குது? In fact most number of failure movies கொடுத்தது யாருன்னு தெரியுமா?
ம்
Most number of failure movies ஹீரோயிசமில் கொடுத்தது அஜித்குமார்.
ஆமாம் சார்.
பட் இன்னைக்கு அவருக்கு இருக்க ஃபேன் கிளப்பை உலகம் பூரா அசைக்க முடியுமா?
முடியாது.
இது அவரே சொன்னது, நான் சொன்னது இல்லை.
இல்லை, ஃபேன்ஸுமே சொல்லுவாங்க. ஆ
ஏன்? அந்த கர்ம பலன். அவர் பிறந்த அந்த மாதம், அவர் பிறந்த பிறக்கும் பொழுது அவர் ஜாதகத்தில் சூரியன் உச்சம், அந்த பிரகாசம், ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை.
ஓ, மறைவதில்லை.
அது மாதிரி இந்த அமைப்பு ஹிட்லர் பிறந்ததும் அதே நேரத்தில். அதனால தான் இன்றைக்கும் ஹிட்லரோட புகழை வந்து நம்ம பயங்கரமாக சொல்லிட்டு இருக்கிறோம். அவன் ஜாதகத்திலையும் சூரியன் உச்சம்.
ம்
இப்படி சூரியன் உச்சமான நேரம், சந்திரன் உச்சமாகிற ராசி எதுனா rishabam, kadagam. அதில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கிரகத்தினுடைய சேர்க்கை எப்படி. அதனால தான் ஒரு திடீர்னு ஒரு அரசியல் தலைவருக்கு ஒரு நேரத்தில் ஒரு பதவி பயங்கரமாக வரும், நினச்சி கூட பார்க்க மாட்டார்.
கண்டிப்பாக சார். ஒ ஒருத்தரோட பேர் திடீர்னு ரொம்ப புகழில் போயிட்டு எல்லா பக்கமுமே அவர் பேரையே பற்றி பேசுவாங்க. ஸோ ட்ரெண்டிங்கில் இருப்பாங்க, ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்கில் பார்த்தா அவங்க தான் இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்
இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து அந்த கிரகத்தினுடைய சஞ்சாரம், அந்த கிரகத்தினுடைய தன்மை, அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை. இந்த நட்சத்திரம் இப்படி அதிகாரத்துடன் வாழும் அப்படின்னா வாழும், இந்த கிரகம் அந்த அதிகாரத்தை கொடுக்கும் அப்படின்னா அது கொடுக்கும். அதெல்லாம் அதற்கான காரணங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதற்கான காரணங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ இதனால தான் இது நடக்குதா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
சார்? இன்னொரு விஷயம் கேட்கணும். எல்லாருமே வந்துட்டு ஜாதகக்காரரை பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஜாதக நோட்டை எடுத்துப்பாங்க. இப்போ கம்ப்யூட்டரைஸ் பண்ணி கூட நிறையா விஷயங்கள் கொடுக்குறாங்க. அந்த டேட் ஆஃப் பர்த் சொன்னாலே போதும், எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துட்றாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஜா ஜோதிகம் ஜோதிடரை பார்க்க ஜோதிடம் பார்க்க போயிடுறாங்க. போன உடனே அவர்கிட்ட ஃபஸ்ட்டு ஜாதகத்தை கொடுத்தவொடனே என்ன கேட்கணும்? ஏன்னா போனவுடனே ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, என் பையனுக்கு கல்யாணமே ஆகலை சார், என் பொண்ணு கல்யாணம் ஆகி குழந்தையே பிறக்கலை, இவன் நல்லாவே படிக்க மாட்றான், வீட்டில் பிர இது பிரச்சனைகளை மட்டும்தான் போன உடனே ஜோதிடர்கிட்ட கேட்பாங்க. ஜோதிடர்கிட்ட கேட்கணும்னா ஃபஸ்ட்டு ஜாதகத்தை கொடுத்தவொடனே என்ன கேள்வி கேட்கணும்?
அதாவது ஜோதிடத்தை உட்கார்ந்து பலன் கேட்கிறத விட எனக்கு என்ன நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் ஏற்கனவே யாருக்கு இருந்திருக்கு, நம்ம தாத்தாவுக்கு இருந்திருக்கலாம், நம்ம பாட்டனாருக்கு இருந்திருக்கலாம், ஒரு தலைவருக்கு இருந்திருக்கலாம். தெய்வங்கள் நட்சத்திரம் உண்டு. ராமர் பிறந்தது புனர்பூச நட்சத்திரம், கிருஷ்ணர் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம், சிவபெருமான் பிறந்தது திருவாதிரை நட்சத்திரம், இப்படி பிரம்மதேவர் பிறந்தது சதய நட்சத்திரம், விநாயகர் பிறந்தது ஹஸ்த நட்சத்திரம். இப்படி அந்த நட்சத்திரம் என்னெல்லாம் அனுபவிச்சதோ, எந்த தெய்வத்துக்கிட்ட இருந்ததோ, ஏன் அந்த தெய்வம் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க, அப்படி வாழ்ந்து காட்டிட்டு போகிறாங்க, ஏன் அந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கணும். வெறும் நட்சத்திரத்தை மட்டும், வெறும் ராசியோட காரகத்துவம், வெறும் கிரகத்தோட பாவம், இதை வச்சுக்கிட்டு மட்டும் நம்ம jothidam சொல்ல முடியாது. இதிகாசங்கள் உண்டு, புராணங்கள் உண்டு. பஞ்சமகா வேதகா, இது பஞ்சமா வேதகா, ராமாயணமும் மகாபாரதமும் ஐந்தாவது வேதம்னு சொல்லப்படுது. எதுக்கு அது ஐந்தாவது வேதம்னு சொல்கிறான்? இந்த பார், பரதன் பிறந்தது கடகராசி, பட்டமும் பதவியும் தேடி வந்துச்சு இல்ல?
கண்டிப்பா.
பரதன் பிறந்தது கடகராசி, பட்டமும் பதவியும் தேடி வந்துச்சு. ஆனால் அவன் சொன்னான் அண்ணனுக்கு தான் அப்படின்னா. ஆனால் இன்னைக்கு யாராவது அந்த மாதிரி சொல்லுவாங்களா? இல்லை இல்லை எனக்கு தான். ஏன்னா இது கலியுகம், அது திருதயுகம். இப்படி யுகங்களுக்கு யுகம் இதிகாசங்கள் பூரா. ஆனால் அதில் கூறப்பட்ட கருத்துக்களோ அதில் இருந்த கதாபாத்திரங்களோ நமக்கு நிஜத்தை எடுத்து கொடுக்கும். இன்றைக்கும் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு ராமாயணம் மகாபாரதம் உண்டு.
கண்டிப்பா.
வனவாசம் போயிடுவாங்க காசு இல்லாமல், ஷோ கடன் நெருக்கிடுச்சு, எங்கே போகிறதுன்னே தெரியல அப்படின்னு.
கண்டிப்பா. ஆ
அடுத்து பார்த்தா மனைவி பிரிவா, மனைவி கோவப்படுவா. இதை தர்மபுத்திரர் கேட்குறார். யார்கிட்ட? கிருஷ்ணர்கிட்ட. பகவத்கீதை சொன்னதுக்கு அப்புறமா எப்பேற்பட்டது பகவத்கீதை, நம்ம தேசத்தோட பெருமை இல்லையா? எனக்கு எதுக்கு பகவத்கீதை? என் பொண்டாட்டி கோச்சுக்கிறா, திட்டுறா. யாரு? திரௌபதி, பாஞ்சாலி கிட்டேயே போக முடியலையா, நீ போய் அவன் ரத்தத்தை கொண்டு வா, அதை பூசிட்டு தான் நான் வந்து வெளியில் வருவேன், இல்லை கோவப்படாத. ஆஹ முடியவே முடியாது. பாஞ்சாலி சபதம் அப்பேற்பட்டது. அப்போது எவ்வளோ ஒரு வைராக்கியம் பாருங்க திரௌபதி. அந்த ரத்தம் வந்தாதான் இவரால் சமாதானம் பண்ண முடியல. அப்போ கேட்குறார், என் பொண்டாட்டி என் கூட நல்லா இருக்கணும், சிரித்து பேசணும், என் கணவன் ஒத்து போகணும். இன்றைக்கி நிறைய பேர் கேட்குறது அதுதான். இன்றைக்கி இன்றைக்கி பெரிய ப்ராப்ளம் எதுன்னா இன்டர் டிபெண்டன்சிங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே இல்லை.
கண்டிப்பா. என்ன காரணம் சார்?
இதுக்கு தர்மர் விடை கேட்கிறார் கிருஷ்ணர்கிட்ட, நீ சொன்ன பகவத்கீதை எனக்கு வேணாம், வேற ஏதாவது ஒரு உபாயம் சொல்லு, வேற ஏதாவது ஒரு மார்க்கம் சொல்லு. அப்போதான் அவர் என்ன சொல்றார், எல்லாத்தையும் நானே சொல்லிட்டேன்னா நல்லா இருக்காது. இந்த பார், அம்பு படுக்கையில் ஒருத்தன் படுத்திருக்கான், யாரு? பீஷ்மர், அவன்கிட்ட போய் கேளு. அப்போ சொன்னதுதான் மகாவிஷ்ணுவோட சகஸ்ரநாமம். அதுல கணவன் மனைவியினுடைய உரையாடல் வருது. யார் யாரு? பிரம்மதேவர், சரஸ்வதி தேவி அதுல உரையாடிக்கிறாங்க. பார்வதி தேவி சிவபெருமான கேள்வி கேட்கிறா, இது என்னது இது? மகாவிஷ்ணுவோட பெருமைகளும் தசாவதாரத்தோட பெருமைகளையும் அவருடைய புகழையும் பேசிட்டா என் குடும்பம் நல்லா இருக்குமா, என் கணவன் மனைவி உறவு நல்லா இருக்குமா, பணம் காசு நிறைய சேருமா கேட்குறாவோ. சிவபெருமான் சொல்றார், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராண்ணனே. அந்த லோகநாயகனோட கதையையும் பெருமையும் பெயரையும் யார் பேசுகிறார்களோ, கோயிலுக்கு போன்னு சொல்லலை, யாகம் பண்ணுன்னு சொல்லலை, பசுக்கள் தானம் கொடுன்னு சொல்லலை, அதெல்லாம் தனி.
பெருமையை பேசு, அந்த தெய்வத்தோட மகத்துவத்தையும் பெருமையும் நீ பேசு, உன் குடும்பம் உடைந்து போகாது, உன் மனைவி சந்தோஷப்படுவாள். எப்பேற்பட்ட வார்த்தை அது! அதுதானே இன்னைக்கு வேணுங்கிறது நமக்கு. அந்த மகாவிஷ்ணுனுடைய சகஸ்ரநாமம் அப்பேற்பட்ட மந்திரமாக திகழுது. இதெல்லாம் ஒரு பெரிய ரெமடியாக இருக்கும் நமக்கு சொல்லணும் அப்படின்னா. ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்குறது, எனக்கு ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது, என் நட்சத்திரத்தினுடைய அடையாளம் என்ன, யார் பிறந்திருக்கா, அவன் எந்த கோவிலுக்கு போனான், அவன் என்ன வழிபாடு பண்ணினான், அவன் என்ன வஸ்திரம் போட்டான், அவன் என்ன கலர் போட்டான், இதெல்லாம் எனக்கு சொல்லு அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்கணும். வெறும் நட்சத்திரம் இதுதான் நட்சத்திரத்துக்கான கோயிலுக்கு அப்படி இல்லை, அந்த நட்சத்திரத்தினுடைய அடையாளம், அந்த நட்சத்திரமே பெருமைப்படுது. பூரட்டாதி நட்சத்திரம் குபேரன் பிறந்த நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் எந்த குடும்பத்தில் ஒரு ஒரு ஜாதகம் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய செல்வந்தனாக வரக்கூடிய அமைப்பு அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டு. அந்த பூரட்டாதி நட்சத்திரம் மிகவும் பெருமைப்பட்டு தான் குபேரனே என் நட்சத்திரத்தில் பிறந்து மகாலட்சுமி கடாட்சத்தை அடைந்தான். அப்போ மகாலட்சுமி கடாட்சம்னா என்ன? காசு, பணம், துட்டு, மணி, இதை சார்ந்த துறையில் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வேலை பார்க்கும்.
ஓ, பேங்க் அந்த மாதிரி.
இது one or the other way financial products.
ம்,
இன்னைக்கு இன்சூரன்ஸ் சொல்கிறோம், மியூச்சுவல் ஃபண்டு சொல்கிறோம், ஷேர், இது மாறிக்கிட்டே இருக்கும் காலத்துக்கு காலம். ஆனால் அந்த காலத்துலேயும் இதெல்லாம் உண்டு, பொற்காசுகள் உண்டு.
சிறப்பு. அப்போ ஜோதிடர்கிட்ட நம்ம போயிட்டு
இது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு. உத்தரட்டாதி நட்சத்திரம் காமதேனுங்கிற தெய்வீக பசு பிறந்த நட்சத்திரம். இருபத்தேழு நட்சத்திரத்துல தோஷமே இல்லாத நட்சத்திரம் எதுடான்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மட்டும்தான். யாராவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தை எடுத்து தோஷம் இருக்குன்னாங்கன்னா அவங்களுக்கு jothidam தெரியலன்னு அர்த்தம்.
சிறப்பு. சரியா ஒரு நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரியாததை வந்து நம்ம சொல்லிட்டே இருக்கோம். ஸோ கண்டிப்பா ஜோதிடர்கிட்ட போனவுடனே என்ன கேட்கணும் அப்படி
அதனால தான் கூப்பிட்டு நீங்க கேட்குறீங்க. எனக்கு என்ன திசை நடக்குதுன்னு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தசை நடக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். இந்த தசா புத்திகள் நூற்றி இருபது வருடம். ஆனால் நூற்றி இருபது வருஷம் ஒருத்தன் இருப்பானான்னா அது சொல்ல முடியாது. ஆனால் பதினெட்டு வருடம், பத்தொம்போது வருட சனி திசை, இருபது வருட சுக்கிர திசை, ஏழு வருட செவ்வாய் திசை, ஏழு வருட கேது திசை, பதினெட்டு வருடம் ராகு திசை, இப்படி கிரகங்கள் தங்களுக்குள்ள அந்த திசையை பிரிச்சிருக்காங்க. அந்த ஃபுல் டியூரேஷனுமே நீங்கள் அந்த கிரகத்தினுடைய டாமினேஷனுக்கு கீழே தான் இருப்பீங்க.
Super sir. இப்போ வந்துட்டு பண்ண ஆ
இதை தான் கேட்கணும், இந்த திசையினுடைய பலன் எப்படி இருக்கும், இந்த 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 திசை நடத்துகிற கிரகம் எனக்கு எப்படி சாதகமாக இருக்கா இல்லை பாதகமாக இருக்கா, நான் எதை சந்திப்பேன். ஏன்னா யோகம் அது டிட்டர்மின் ஆகிடும். பிறக்கும் பொழுது யோக பாக்கியத்தோடு தான் பிறப்பாங்க, அதன்படி தான் வாழ்க்கை போகும். ஆனால் இந்த தசாபுத்தி வரும்பொழுது தான் ஏற்ற இறக்கங்களை ஒரு மனிதன் வாழ்க்கையில் சந்திப்பான். ஒரு குடும்பத்திலேயே ஈவன் ஒரு சின்ன குழந்தை பிறந்ததுன்னா கூட எனக்கு என்ன திசை நடக்குதுங்கிறத அந்த குழந்தை தெரிஞ்சிருக்கணும். அந்த வீட்டில் கோவிலில் நம்ம பேர் சொல்கிறோம், நட்சத்திரம் சொல்கிறோம், ராசி சொல்கிறோம், திசையும் சொல்ல தெரியணும்.
தெரிஞ்சிருக்கணும். ஓ, ஏன்னா போனவுடனே இதானே சார் கேட்பாங்க, பேர் கேட்பாங்க, நட்சத்திரம் கேட்பாங்க, ராசி கேட்பாங்க, கோத்திரம் கேட்பாங்க.
ஆனால் திசையை கேட்க மாட்டாங்க.
ஓ ஆமாம்.
எனக்கு என்ன திசை நடக்குதுங்கிறது ஒரு ஜாதகனுக்கு தெரியணும். அந்த திசையினுடைய அந்த திசையினுடைய தாக்கம் நல்லதாக இருக்கா இல்லை பாதிப்பு தரக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
அந்த திசையை வச்சு இந்த நேரத்துல இவங்களுக்கு திருமணம் நடக்கும், இந்த நேரத்துல இந்த வேலையில வந்து இவங்க டாப்ல வருவாங்க, ஸோ இந்தந்த துறையில நல்லா வருவாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
டெஃபினட்டாக இருக்கும், சொல்ல முடியும், சொல்ல முடியும், கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ஓ,
அதான் சொன்னேன்ல, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவம் இருக்குது. குரு தனக்காரகன், சூரியன் ஆத்மகாரகன், ஆத்ம பலம், சந்திரன் மனோகாரகன். என் மனசு என்ன சொல்லுது, என் கான்ஃபிடன்ஸ் லெவல் என்ன, இது. செவ்வாய் வந்து நிலக்காரகன், பூமிக்காரகன். நிறைய பேர் நிலம் பூமின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு என்ன காரணம்னா, செவ்வாய் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுக்கிறப்போ பூமாதேவிக்கும் அவருக்கும் பிறந்த குழந்தை செவ்வாய். அதனால தான் தன் தாயின் அடையாளமாக இந்த செவ்வாய் தசை யாருக்கெல்லாம் வருதோ அவங்கெல்லாம் கையகல நிலமாவது வாங்குவாங்க, ஒரு வாடகை வீட்டுக்காவது மாறுவாங்க. என்ன காரணம்னா நிலக்காரகன் பூமாதேவி வருவா. இது பூமாதேவியினுடைய அந்த அனுகிரகத்தை பொறுத்து இவங்களுக்கு ஒரு கிரவுண்டு வீடு அமையிறது, அரை கிரவுண்டு வீடு அமையிறது, வாடகை வீடு அமையிறது, வாடகை வீடை மாத்துறதும்
ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ திசை தான் எல்லாமே ஒரு மனிதனுக்கு ஜாதக.
அதை தான் டிட்டர்மைன் பண்ணும். ஈவன் அவன் ராஜாவாக இருந்தாலும் சனி தசை வரும்போது என்ன பண்ணும், சமையல் வேலை பார்க்கத்தான் போகணும். யாரு? நல சக்கரவர்த்தி.
ஸோ வந்து ஒரு திசை, ஒரு ஜோதி ஒரு ஜாதகத்தை கொண்டு போனோடனே நமக்கு என்ன திசை நடக்குது.
ஆமா, திசை இதை வந்து ஜோதிடர்கள்ட்ட கேட்கணும்.
ஆ சரி, இப்போ வந்துட்டு சிறப்பான திசை ஒரு மனிதன் ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையில ஃபுல்லா ரொம்ப கஷ்டத்தை பார்த்துருப்பா சார் பிறந்ததுல இருந்தே.
எல்லாரும் ரொம்ப ஏங்குறது எதுக்குன்னா இந்த சந்திர தசை, இந்த சுக்கிர தசை, இந்த குரு தசை, இதுக்காக ஏங்குவாங்க.
ஆ ஆமா,
புதன் தசை இன்னும் ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
பிறக்கும் போதே வந்துட்டு சிறப்பான திசையில பிறந்திருந்தாங்கன்னு எப்படி?
பொ பொதுவாக சொல்கிறேன் நான், இந்த கிரகத்தினுடைய திசைகள் நல்லா இருக்கும். ஆனால் அதோட ஸ்தானம் மாறுறப்ப இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் வில்லங்கம் பண்ணும். இதுக்கு பிராயச்சித்தங்கள் உண்டு. அதை ஃபாலோ பண்ணுறதோ, அந்த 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 கிரகத்தை எப்படி நம்ம சரியாக ஃபேஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான். இப்போது ஏசி இருக்குது, டிவி இருக்குது இருக்குது, பட் கரண்ட்டு சப்ளை வரணும், அதுதான் முக்கியம்.
இப்போ திசை சரியில்லை, ஏதோ ஒரு ராங்கான பொசிஷன்ல போய்கிட்டு இருக்கு.
அதில் அஷ்டமாதிபதி தசை இருக்குது, மாரகாதிபதி தசை இருக்குது.
ஆ
மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு உடையவர்கள் எந்த கிரகமாக இருந்தாலும், சுபகிரகமாக இருந்தால் கூட அதனுடைய திசை கொஞ்சம் ஒரு போராட்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கும். அதற்கான தீர்வுகள் உண்டு ஜோதிடத்தில்.
தீர்வுனா என்ன சார்? என்ன மாதிரி பரிகாரங்கள் அந்த மாதிரி?
பிராயச்சித்தங்கள், தான தர்மங்கள், ஆசீர்வாதங்கள், கதைகள் கற்கிறது.
ம் ஸோ கதைகள் கேட்கறதுல அவ்வளோ சிறப்புகள் இருக்கு.
ப அதாவது ஒரு மனுஷன் என்ன நினைக்கிறான், இந்த பக்தி வந்து அவனை காப்பாற்றும்னு ஒரு நம்பிக்கை.
அதை நம்பி தானே எல்லாருமே இருக்கும்.
பக்தி காப்பாற்றும். எந்த பக்தி? கோயிலுக்கு போகலாமா, பார்க்கலாமா? இப்போது ராமாயணத்தில் ராமருடைய பாதம் பட்டு அகலிகைக்கு சாப விமோச்சனம், கரெக்டா?
ம் ம் ஆமாம்.
பாதம் பட்டு, நல்லா கவனிச்சுக்கோங்க, பாதம். கோவிலுக்கு போய் நான் என்ன பார்க்கணும்? நகையை பார்க்கணுமா, ட்ரெஸ்ஸை பார்க்கணுமா, அலங்காரத்தை பார்க்கணுமா, வயிறு அட்டிகையை பார்க்கணுமா, கிரீடத்தை பார்க்கணுமா? பாதம் ரெண்டையும் பார். ராமருடைய பாதம் பட்டு அகலிகைக்கு சாப விமோச்சனம். அந்த பாதம் ரெண்டையும் தொட்டு நமஸ்காரம் பண்ணணுங்கிறது ஒரு ஒரு ஐதீகம். அடுத்து மகாபலி சக்கரவர்த்தியை பாதாள லோகத்துக்கு போன அமுக்கிறார். எதுல? காலை தூக்கி அமுக்கிறார். போயிட்டு வா அப்படின்னு பாதத்தால் மோட்சம் தரார். யாருக்கு? மகாபலி சக்கரவர்த்தி. நீ அங்கே இங்கேயும் பாதம் வருதா? இப்போ பாத தரிசனம்ங்கிறது எப்பேற்பட்டது?
கிருஷ்ணர் குசேலருக்கு பாத பூஜை பண்றார். இவருக்கு பாத பூஜை பண்றதுக்கு உலகமே காத்திருக்கு. ஏன் அந்த பாதத்தை போய் அவர் தொடுறார்? ஒரு அந்தணனுடைய பாதம், வேதம் சொல்லும் அந்தணனுடைய பாதம். அப்ப அந்த பாதத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது பாத தரிசனம். அடுத்து மந்திர உச்சரிப்புகள், தெய்வத்தினுடைய கதைகள், தெய்வத்தினுடைய பெருமைகள். இதை வாயில சொல்லு, காதுல கேளு. இப்போ ஒரு டவுட் வரும், பாதம் பெஸ்டா, தெய்வத்தோட பெயரையும் கதையையும் சொல்றது பெஸ்டா, எதுங்கிற ஒரு ஒரு கம்பேரிசன் வந்துரும்ல நமக்குள்ள, எது பெஸ்ட்டு அப்படின்னு.
பேர் ஆ
இந்த பாத தரிசனத்தை விட, அகலிகையின் சாப விமோச்சனத்தை விட, மகாபலி சக்கரவர்த்தியின் மோட்சத்தை விட, ஒரு தெய்வத்தினுடைய புராணத்தையும் இதிகாசத்தையும் கதையும் கேட்கறது மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. பரீட்சித் மகாராஜாவுக்கு ஒரு சாபம், விதி தெரிஞ்சிடுது.
ஆ
பதினெட்டு நாள்ல பாம்பு கடிச்சு நீ செத்து போடுவ. துடி துடிச்சு போறார் பரீட்சித் மகாராஜா. ஐயோ, இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம், நான் ஏதாவது பண்ணி தப்பிச்சுக்கணுமே விதியிலிருந்து. இப்போ விதி தெரிஞ்சு போச்சு. அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்குறப்போ, இந்த பாம்பு அடிக்கிற ஆளை பக்கத்தில் வச்சுக்கோங்க, பாம்பு கடிக்கு மருந்து வச்சுக்கோங்க, பாம்பு ஊற முடியாத இடத்துல நீங்கள் போய் இருந்துருங்க, எது பளிங்கு மாளிகையில் போய் குடியிருங்க. இந்த பார், இந்த ஐடியாவில் சொல்கிறதெல்லாம் உருப்படாது, ஏதாவது நல்லா பண்ணணும். என்ன பண்ணணுங்கிறப்ப தான் ஒருத்தன் கஷ்டம் வரும்போது தான் ஜாதகத்தை எடுப்பான். நான் நினச்சது நடக்கலை, நான் ஆசைப்பட்டது நடக்கலை, நம்மளுடைய நியாயமான ஆசைகள் பூர்த்தி ஆகலைங்கிறப்ப நம்ம கர்மா ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம். நியாயமான ஆசைன்னா என்ன? ஒரு வீடு, ஒரு காரு, ஒரு நல்ல திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது, குழந்தைகள் நல்ல படிச்சா போதும், குழந்தைகள் ஆரோக்கியமாக வாழ்ந்தால் எனக்கு சந்தோஷம். இதுதானே நம்ம எல்லாரும் நியாயமான ஆசை. இதுவே நிறைவேறலைங்கிறப்ப அப்போ வேற ஏதோ ஒரு ஒரு தடை நமக்கு இருக்குது, வேற ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஜோதிடத்தில் விடை இருக்குது. அப்போது பரிஷித் மகாராஜா போய் கேட்குறான் ஒரு குரு கிட்ட. அவர் ஏழை, காட்டில் குடிசையில் இருக்கார். யார்? வேதவியாசருடைய மகன் சுகர் பிரம்மம், கிளித்தலை மனித உடல். எஸ் வி சேகர் சாரோட இதுலெல்லாம் பார்த்துருப்பீங்க, சுகர் பிரம்மா இருப்பார்.
ஆமா, அந்த போர்ட்லயே இருக்கும், அந்த போர்ட்லயே இருக்கும். ஆ
அவர் தான் குரு, முக்காலம் உணர்ந்தவர், வேத வியாசருடைய மகன். அப்போது சுவாமி இந்த மாதிரி ஆகிப்போச்சு, பாம்பு என்னை கடிக்குமா பதினெட்டாவது நாள், நான் என்ன பண்ணட்டும், ஏதாவது ஒரு எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க. தபர் அது கடிக்குதோ கடிக்கலையோ, நீ இறக்க போறியோ இல்லையோ அது ரெண்டாம் பட்சம், நான் உனக்கு நல்ல மார்க்கம் சொல்கிறேன், பதினெட்டு புராணங்களையும் காதில் கேள். அந்த புராண கதையின் அன்னைக்கு நாளின் முடிவில் அன்னம் தானமாக கொடு, வஸ்திரம் தானமாக கொடு, திருமாங்கல்யம் தானமாக கொடு, நிலம் கேட்குறவனுக்கு நிலம் கொடு, வீடு கேட்கிறவனுக்கு வீடு கொடு, என்ன அவன் என்ன பிரச்சனையோட வரானோ அதுக்கு நீ வழி பண்ணு, சாப்பாடு நிறைய போடு. இவர் குருவாக உட்கார்ந்து இந்த கதையை சொல்ல சொல்ல மிகப்பெரிய சக் சக்கரவர்த்தி, மகாபாரதத்துக்கு அப்புறமேல் கலியுகத்தில் முதல் ராஜா யாருன்னா பரிஷித் மகாராஜா. கிருஷ்ணரால் உயிர் தரப்பட்டவர் பரிஷித். அப்போது அந்த பரிஷித் மகாராஜா அந்த கதையை கீழே உட்கார்ந்து, சுவாமி நீங்கள் சொல்லுங்க, தெய்வத்தோட பெருமையை சொல்லுங்க அப்படின்னு ஒன்று ஒன்றா கேட்குறார். பதினெட்டாவது நாள் முடிவில் பசி, சாத்துக்குடியை இப்படி ரெண்டாக கட் பண்ணுறார், பசிக்குதுன்னு. அதில் ஒரு பூ நாகம், புழு பெருசுக்கு தான் இருக்கும்.
ஆ
என்ன பண்ணுது, இந்த கட்டை விரல அப்படிங்குது.
லேசா துடி துடிச்சு பரிசித்து மூன்று வினாடிகளில் இறந்து போறார். மூணே வினாடி. எந்த வைத்தியராலையும் காப்பாற்ற முடியல, எந்த பாம்பு அடிக்கிற வீரனாலையும் அடிக்க முடியல, விதி வென்றது. ஆனால் பரிஷித் மகாராஜாவினுடைய ஆத்மா சொர்க்கம் சென்றடைந்தது. அவருடைய மகன் ஜனமேஜயன் அரியணை ஏறுகிறான். அந்த ஜனமேஜயன் கொடுத்தது தான் மகாபாரத கதை, ஜெயபாரதம்னு பேர். இந்த கதை கேட்பவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இந்த கதையை பெருமையாக சொல்கிறவங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் கிடைக்கும்னு மகா பெரியவர்களால் யுக யுகமாக சொல்லப்பட்டது. இந்த நூற்றாண்டுக்கு மட்டும் இல்லை. இந்த கதை அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. அப்போ நம்ம எது வந்து நம்ம பரிகாரம்னு சொல்ல முடியும், எது வந்து தீர்வுன்னு சொல்ல முடியும்? பக்தி. அப்போது இந்த கதை கேட்கறதுக்கு இருக்கிற பவர் இந்த பாதத்தை நமஸ்காரம் பண்ணுறதுக்கு இருக்கான்னா இல்லையே.
இல்ல. ஆ.
ஆனால் அதுவும் பக்தி தான். அட்டண்டன்ஸ் போடலாம், எந்த கோவில் போகணும் அப்படிங்கிறது இருக்குது, அங்கே என்ன பண்ணணுங்கிறது இருக்குது. எல்லா கோவில்லையும் எல்லாம் கிடையாது. திருப்பதி சந்திரனுடைய ஸ்தலம், திருவானைக்காவல் நீரினுடைய ஸ்தலம், திருவண்ணாமலை அக்னி, அது ரொம்ப உஷ்ணம். நிறைய பேர் தெரியாமல் எல்லாம் ஜாலியாக போகிறாங்க திருவண்ணாமலைக்கு. ஜாலியாக போகிற இடம் திருவண்ணாமலை அல்ல, முக்தி மோட்சத்தை நோக்கி போக வேண்டிய இடம். அக்னி சுரூபம் சிவபெருமான், எரிச்சு போடுவார். முப்புறம் எரித்த சிவனே போற்றின்னு பேரு. தன் மனைவி கிட்ட கூட காம்ப்ரமைஸ் ஆகல. தன் உடல்ல பாதியை கொடுத்தவர் தன் நெற்றி கண்ணில் பாதியை கொடுத்துருக்காரா?
இல்ல.
இல்லை, கொடுக்கல. ஏன் கொடுக்கல? ஏன்னா பெண்ணுக்கு அந்த கோபம் வரும், அவளால் அதை வந்து பாகுபாடு படுத்தி பொறுமையாக பார்க்க முடியாது. நான் சிவனேன்னு இருக்கேன் அப்படிங்கிறார். ஸ்ரீரங்கம் sukran ஓட ஸ்தலம், குருவாயூர் குருவோட ஸ்தலம். குருவும் வாயுவும் கிருஷ்ண பரமாத்மாவை தரிசனம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஆதிசங்கரர் பஜகோவிந்தம்ங்கிற மந்திரத்தில் இதை சொல்கிறார். காசியில் மிகப்பெரிய யஜ்யம் நடந்துகிட்டு இருக்கு, வேத மந்திரங்கள் திணறி திணறி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஆதிசங்கரர் அங்கே போய் ஏன் இப்படி துவன்ய கர்ணே துவன்ய கர்ணே துவன்ய கர்ணேன்னு மந்திரம் சொல்லிட்டு இருக்க, அந்த கோவிந்தனுடைய கோவர்தன கிரியை தூக்கின அந்த புண்ணியவானோட கதையை சொல்லு, ராமரோட அயனத்தை சொல்லு, பயணத்தை சொல்லு, அவர் எங்கெங்கெல்லாம் போனார், அவருடைய பாதங்கள் இந்த தேசம் பூரா பட்டுச்சான். அதனால தான் அந்த பாதுகையை பரதன் வாங்கிட்டு போனானா, உன் பாதம் இந்த பாரத தேசம் பூரா படணும். அந்த பாத தரிசனம் எப்படி பாருங்க, பக்தி கோவிலில் அட்டண்டன்ஸ் போடுறது, தரிசனம் பண்ணுறது, அங்கே என்ன பண்ணணுங்கிறது இருக்குது. எல்லாரும் எல்லா கோவிலுக்கும் போகக்கூடாது. ரெண்டாவது ஒரு பக்தி இருக்குது, அந்த கோவிலில் அபிஷேகமா, அலங்காரமா, அன்னதானமா. குருவாயூரில் துலாபாரம், அந்த தராசில் அவரே உட்காந்து காட்டுறார். பாமாவுக்கும் ருக்மணிக்கும் அதை உட்காந்து காட்டினார். உன் பாரத்தை என்கிட்ட கொடு, நான் வாங்கிக்கிறேன். இப்படி நம்ம பாரத்தை நம்ம தெய்வத்துக்கிட்ட, அதுக்காக தான் அந்த நிகழ்வு அந்த கதையாக வருது. அடுத்து இன்னொரு மூன்றாவது விதமான பக்தி என்னன்னா, அங்கே வரவங்களுக்கு சேவை பண்ணணும். சாப்பாடு போடுறது, கோவிலை சுற்றி காட்டுறது, இந்த கோவிலோட பெருமையை சொல்கிறது. இது நாலாவதாக ஒரு பக்தி. குளிக்க வேணாம், சாப்பிட வேணாம், எந்த ஊரில் இருக்கோங்கிறது வேண்டாம், தெய்வத்தோட பெருமையை காதுல கேளு.
ம் ம்
ஆதிசங்கரர் மகாலட்சுமியோட பெருமையை கனகதாரை ஸ்துதிங்கிற மந்திரத்துல சொல்றார்.
ஆமா.
மகாலட்சுமியோட அத்தனை பேரையும் அதில் வர்ணிக்கிறார்.
இல்லை, காலையில் எழுந்தவொடனே நிறைய பேர் வீட்டில் அதுதான் ஓடும். ஆ
அதில் ஃபஸ்ட்டு அதை கேட்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பதி பேரை சொல்லுங்கிறா மகாலட்சுமி. திருப்பதி திருமலை, என் கணவன் பேரை ஃபஸ்ட்டு சொல்லு, அப்புறமா என் பேரை கூப்பிடு. அதனால தான் சகசரநாமமோ சுப்பிரபாதமோ முதலிடம் எடுக்கும் எங்கேயுமே. ரெண்டாவது அந்த கண லக்ஷ்மி மந்திரம். என் கிளைண்ட்டே ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் லக்ஷ்மி பூஜை மந்திரம், லக்ஷ்மி மந்திரம் கேட்குறேன், கணவனுடைய பேரை சொல்லாமல் வெறுமை கேட்டு என்ன பிரயோஜனம்? இன்றைக்கும் நிறைய பேர் வீட்டில் நான் தீபம் ஏற்றிட்டேன், பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டேன்பாங்க. ஒரு டம்ளர் பசும்பால், ஒரு பழம், ஒரு உலர் திராட்சை, ஒரு டம்ளர் தண்ணியாவது நிவேதனமாக வச்சு தான் தீபம் ஏற்றணும். அதே மாதிரி நெய் தீபம் தாமரை தண்டு திரியில ஏற்றுறது மகத்துவம். இந்த தாமரை தண்டுல சிவபெருமான் ஏழரை நாளிகை சனி பகவானுக்கு பயந்து மறைஞ்சு நின்னாராம். சனி பிடிக்கிற நேரம் சிவபெருமானுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, பயந்து ஓடுறார் எல்லா இடத்துக்கும். யாரும் அடைக்கலாம், சனிக்கிட்டெல்லாம் நாங்கள் அடைக்கலம் பண்ண முடியாது, தெய்வமே சனிக்கு பயந்தது. தாமரைப்பூ மேலே தான் மகாலட்சுமி இருப்பா, அவகிட்ட போய் அடைக்கலம். தங்கை இல்லையா, நம்ம சாஸ்திரம் சொன்னதே அண்ணா தங்கை உறவு தான். தங்கை இல்லையா, ஹெல்ப் கேட்குறார், எனக்கு சனி இப்போ வருது, நான் எங்கே ஒளிஞ்சுக்கட்டும்? நீ மேலே நின்னாலும் சனி பிடிக்கும், தண்ணிக்குள்ளே போனீன்னா மூச்சு முட்டும். தாமரையோட தண்டில் நீ வந்து நின்றுக்கோ, அந்த தண்டில் நான் உனக்கு இடம் தரேன் அண்ணா. சனியினுடைய தாக்கத்துலேருந்து ஒரு குடும்பம் தப்பிக்கணும்னா எது? கடன், கஷ்டம், இந்த சண்டை போட்டுக்கிறது, விபத்து அடிக்கடி நடக்குது, ஓயாமல் ஆஸ்பத்திரிக்கு காசு செலவாயிட்டு, இதுலேருந்தெல்லாம் தப்பிச்சுக்கணும்னா இந்த தாமரை தண்டுன்னு ஒரு திரி இருக்குது, அதில் நெய் தீபம் ஏற்றிட்டு வந்து மண் அகலில் கூட ஏற்றுங்க, அந்த வீடு வெள்ளியும் தங்கத்துமா மின்னும்.
சிறப்பு. ஸோ சரியான தகவல். சயின்டிஃபிக் ஐ மீன் ஆன்மீகத்துக்கும் சயின்டிஃபிக்கலாகவும் சம்பந்தம் இருக்குது. ஒரு மனிதன் வந்து வாழணும்னா jothidam ரொம்ப முக்கியம். அதில் ஜோதிடத்தில் natchathiram ரொம்ப முக்கியம், திசை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. கடவுளை வந்துட்டு சும்மா கோயிலில் போய் அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வர்றதுக்கும் அவரோட நாமங்களை காதால் கேட்குறதுக்கும் ரொம்ப பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
Admissions are open at Petition College of Arts and Science. Visit petition college dot A C dot in today.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.